മീൻ അലമീൻ അസിനബീന മഹമ്മ സിനാർ വസ اللهم انا نسالك صحه والعفه والامانه وحسن الخلق ورضا بالقدر اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا ارحم الراحمين اللهم اكفنا بحلالك وان حرامك واغننا بفضلك اما سواك ربنا لا تزغ قلوبنا ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمه انك انت الوهاب ربنا لا تسلط علينا بذنوبنا من لا يرحمنا ولا يخافك فينا ربنا رب ارحمهما كما ربيانا صغارا ربنا تقبل منا دعائنا ونداءنا يا رب العالمين யா அல்லா கிருபையுள்ள நாயனே நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக யா ல்லா இவ்வளக்கில் எங்களை ஈன்றெடுத்தார்கள் எங்களது பெற்றோர்கள் அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக யா யா ரஹ்மானே நாங்கள் பாவப்பட்ட அடியார்கள் ரப்பே எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே யா யா ரஹ்மானே நாங்கள் பாவங்களிலே முழுங்கி இருந்துட்டோம் ரப்பே யா ல்லா நல்ல வழி நல்ல செயல்கள் செய்யாமல் இருந்துட்டோம் ரப்பே யா ரஹ்மானே அதனால் எங்களுடைய கழிவுகள் எல்லாம் மென்மை இழந்து நிற்கின்றதே ரப்பே யா ரஹ்மானே எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக எங்கள் குடும்பத்தார்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை ரஹ்மானே உலகில் வாழ்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய எங்களுடைய சிறிய பெரிய பாவங்களையும் மன்னி தல்வாயாக யாழ்லா நீயோ மகாபெரும் கிருபையால் என்றப்பே நீயோ மகாபெரும் மன்னிப்பால் என்றப்பே யாழ்லா எங்கள் பாவங்களையும் அனைத்தையும் மன்னி தல்வாயாக யாழ்லா நாங்கள் செய்த பெரிய பாவங்களையும் நீ உன்னுடைய கிருபையால் மன்னி தல்வாயாக யாழ்லா எங்களது மூதாதையர்கள் யாழ்லா கபருக்கு சென்றிருக்கின்றார்கள் ரப்பே யாழ்லா அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னி தல்வாயாக யாழ்லா அவர் யார் யாரெல்லாம் கபருகளிடையே வேதனைப்பட்டு

யா ல்லா ரஹ்மானே அவர்கள் எங்களுக்கு முன்னால் சென்றவர்கள் நாங்கள் பின்னால் வரக்கூட உங்கள் உன்னிடத்திலே வந்து சேர இருக்கின்றோம் ரப்பே யா அப்படிப்பட்ட அந்த தருணமான மரண மரணத்தினுடைய தருணத்தில் ரப்பே எங்களுடைய மரணத்தை நல்ல மரணமாக ஆக்கிய அல்வாய் ரப்பே யா எங்களுக்கு எங்களுடைய சக்கராத்துடைய வேதனையிலே சாக்கிய அல்வாய் ரப்பே யா எங்களுடைய சக்கராத்துடைய வேதனையிலே சாக்கி வைப்பாய் பாய் ரப்பே யா ல்லா மலக்குள் மோத் வந்து வந்து நிற்கக்கூடிய அந்த நேரத்திலே ரப்பே யா

எங்கள் வாழ்நாளில் எவ்வளவு முறையோ சொல்லி இருக்கின்றோம் ரப்பே யா அல்லா ஆனால் நாங்கள் கேட்கின்ற அந்த கலிமா யால்லா நாங்கள் கேட்கின்ற அந்த தருணம் யா அல்லா அந்த சக்கராத்துடைய தருணத்தில் யால்லா அந்த களிமா வரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே அல்லாஹ் எங்களுடைய ரூகளை மிகவும் மென்மையாக வாங்க செய்கிறப்பே யா ல்லா இந்த சக்கராத்துடைய வேதனை எங்களால் தாங்க சக்கராத்துடைய வேதனை வேதனை எங்களுக்கு லேசாகி வைரப்பே யா லாய ரஹ்மானே மலக்குள் மூத்தை எங்களுக்கு நல்ல உருவத்தில் காமிக்க செய்கிறப்பே யா லாய ரஹ்மானே எங்களை நல்ல ஆன்மாக்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருள் ரப்பே யா லா சஹாபா நபிமார்களுடைய கூட்டத்தில் எங்களோட ஆன்மாவை சேர்த்தருள் ரப்பே யா மறுமையில் எழுப்பப்படும் பொழுதும் யா அல்லா நபிமார்களிடம் சஹாபாக்களிடம் சாலிஹன்களிடம் எழுப்பப்படக்கூடிய பாக்கியதை தருவார் யா அல்லா கிருபையுள்ள நாயனே எங்களை எல்லாம் யா அல்லாஹ் அந்த ஆரடி கபரிலே யா அல்லாஹ் அந்த மண்ணறையிலே அறையிலே எங்களை போட்டு மூடுவார்களே ரப்பே யா அல்லாஹ் அந்த இரு நிறைந்த ஆர் அடி குழியிலே யா அல்லாஹ் தனி திருப்பமே யா ல்லா யா ல்லா உன்னுடைய ஹபீபு முஹமது ரசூலுல்லா சல்லாஹு அலி வசல்லம் அவர்களுடைய யா அவர்களின் பொருட்டால் எங்களது கபர்களை ஒளிமயமாக்கி அல்வாயாக ரப்பே யா ல்லாயர் ரஹ்மானே எங்களுக்கு துணியாக அவர்களை யாக்குவாயாக ரப்பே யா யா ரஹ்மானே எங்களிடத்திலே மலக்குமார்கள் வந்து கேட்டு

யார் என்று கேட்டார் ரப்பே எங்கள் வாழ்நாளில் ஒரு முறை கூட நாங்கள் எங்கள் பெருமானாரை பார்த்ததில்லை ரப்பே யால்லா கனவிலும் பார்த்ததில்லை நினைவிலும் பார்த்ததில்லை ரப்பே ஆனால் அந்த நேரத்திலே ரப்பே எந்த ஒரு திடுக்கமும் எந்த ஒரு பயமும் இன்றி எந்தவொரு தடுமாட்டமும் இன்றி தான் எங்களது தூதர் எங்களது எங்களது தலைவர் முகம்மதுல்லா சூறல்லா செல்லல்லாஹோ அலையோ செல்லம் என்று உறக்க செல்லக்கூடிய பாக்கியது தருவாயாக ரப்பே யால்லா அந்த கபருகளிலேயே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நல்ல முறையில் பதிலளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே யால்லா கபரி வேதனை செய்ய வேதனை செய்யப்படக்கூடிய ஆண்மாக்களாக எங்களது ஆண் ஆக்கி விடாதே ரப்பே யால்லா திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே யால்லா கிருபையுள்ள நாயனே யால்லா திடீர் மரணங்கள் திடீர் மரணங்களை எங்களை ஆளாக்கி விடாதே ரப்பே யா ல்லா யரஹ்மானே நல்ல சாதிகீன்களான சாதிக சாதிகன்களை மரணிப்பார்கள் அந்த மரணத்தை எங்களுக்கு தந்தல்வாய் ரப்பே யால்லா யர்ஹான் விபத்திலே மாட்டி சிக்கி மரணிக்கக்கூடிய அந்த கெட்ட ஒரு நிலையை விட்டு எங்களை கடும் நோயை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே யா உன்னை முன்னே நினைக்காமல் செல்லக்கூடிய காலங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே யா ல்லா உன் நினை உன்னுடைய நினைவிலே சதா அதிக்க செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களை தந்தல்வாயாக யார் உன்னுடைய நினைவிலே எங்கள் நாவுகள் எல்லாம் நினையக்கூடிய அந்த நல்ல நசீபை எங்களுக்கு தந்தல்வாய் ரப்பே யார் லாய் ரஹ்மானே மஹருடைய வேலையிலே நாங்கள் எல்லாம் எழுப்பப்படுவோமே ரப்பே யார் லாய ரஹ்மானே எல்லா நாளை மறுமை நாளிலே எல்லாம் தனக்குத்தானே ஓடிக்கொண்டிருப்பார்களே ரப்பே யார் லா யார் ரஹ்மானே அந்த

உங்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியது தந்தல்வாய் ரப்பே யாருலா ரஹ்மானே உயர்ந்த சோபனமான உன்னுடைய லிக்காவை எங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவருக்கும் தந்தல்வாய் ரப்பே யாருலாய ரஹ்மானே எங்களுடைய வாழ்நாள் முழுக்க ஹலால் ஹலாம் பேணி வாழக்கூடிய பாக்கியது தருவாயாக ரப்பே யாருலா இது துவாவை பெருமானா சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களின் பொருட்டாலும் அவர்களின் உன்னது மிக சஹாபாக்களின் பொருட்டாலும் யாருலா ஏற்ற ஒரு புரிவாய் ரப்பே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه ونور عرشه سيدنا محمد وآله وصحبه أجمعين أمين سبحان ربك رب العزة أما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين